வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஜான்சனால வின்ஸ் மெக்மேன் டபிள்யூக்கு வர்றதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிருக்குது. டபிள்யூடபிள்யூடைய ஸ்மாக்டவுனில் ஆடியன்ஸே இல்லாமல் எம்டி அரினால SmackDown நடந்திருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் டபிள்யூ சேர்ந்தவங்க நியூ சாம்பியன் ஆகிட்டாங்க. இதை தவிர்த்து முழுக்க முழுக்க AEWவாக மாறிக்கிட்டு இருக்கும் WWE அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி நீ வீடியோ பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு முதல் முதல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா அது ரொம்ப ரெஸ்லிங் செய்யல தமிழை தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே டபிள்யூடைய மேனேஜ்மெண்ட்டில் டபிள்யூ வந்ததுக்கப்புறமா அவர் முழுக்க முழுக்க Raw பிராண்டை தான் ஒரே ஒரு கண்ணோட்டத்தை பார்க்காரு. Raw பிராண்டு ரொம்ப நல்லா இருக்குது, ராவை நல்லா தூக்கிட்டு போகணும். ஆனால் SmackDown பிராண்டு ரொம்பவே மோசமாக போயிட்டுருக்குங்க. வீக்லி வீக்லி பார்த்தீங்கன்னா SmackDown அப்படிங்கிறது போரிங் ஆகிறதுக்கு காரணம் சிஎம் பங்கா இருக்கட்டும், ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், seth Rollins இருக்கட்டும், எல்லா டாப் சூப்பர் ஸ்டார்ஸையும் அவர் Raw பிராண்டு கொண்டு போயிட்டார். கோடி ரோட்ஸை வச்சு மட்டுமே ஸ்மாக்டவுனை ஓட்டணும்னு நினைக்கிறாரு. ஸ்மாக்டவுனுடைய இந்த வாரம் அந்த அரியனால எப்படி இருக்குன்னு பாருங்களேன், கூட்டமே இல்லைங்க. ஆக்சுவலி இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனும் சாட்டர்டே மெனுவெண்ட்டும் ஒரே அரினால தான் நடந்தது. ஆனால் அந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வெறும் 4300 ஆடியன்ஸ் தான் வந்திருந்தாங்களாம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா 11,000 டிக்கெட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்களாம். ஆனால் 11,000 ஆடியன்ஸ் வரல. ஆக்சுவலி ஸ்மாக்டவுனுடைய வியூவர்ஷிப் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் குறைஞ்சி வந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக பார்க்குற ஆடியன்ஸோடைய எண்ணிக்கை இந்த அளவு குறைஞ்சதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ட்ரிபிள் ஹெச் தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லை. இப்போ ராவை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், நம்ம சேனலுடைய ராவோடைய வியூவர்ஷிப்பையும் ஸ்மாக்டவுனுடைய வியூவர்ஷிப்பையும் கம்பேர் பண்ணும்போது ராக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000லேருந்து 20,000 பேர் வந்து அந்த Raw ரிவ்யூவை பார்க்குறீங்க. ஸ்மாக்டவுனுக்கு 10,000 பேர் தானே பார்க்குறீங்க. ஸோ ராவை காட்டிலும் ஸ்மாக்டவுனுடைய வியூவர்ஷிப் கம்மியாகிறதுக்கு காரணம் ஸ்மாக்டவுனுடைய எபிசோட்ஸ் நல்லா இல்லை. இந்த வாரம் ஸ்மாக்டவுனாக இருக்கட்டும், அதுக்கு முந்தின வாரம் ஸ்மாக்டவுனாக இருக்கட்டும், என்னைக்காவது அத்தி பூத்த மாதிரி தான் SmackDown நல்லா இருக்குது. பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க. இப்படி பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் இல்லாமல் இருக்கிறத வச்சு ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறதுனால தான் ஸ்மாக்டவுனுக்கு நேரடியாக பார்க்குற ஆடியன்ஸ் எண்ணிக்கை ரொம்ப கம்மியாயிட்டு 4000 சில்லற ஆடியன்ஸ் தான் வந்திருக்கிறாங்க. Roman Reigns, CM Punk, Seth Rollins last year WrestleMania story line டைம்லலாம் ஸ்மாக்டவுனுடைய அந்த ஆடியன்ஸ் எண்ணிக்கை அப்படிங்கிறது 15,000 12,000 அளவுக்கு இருந்தது. ஈவன் டிக்கெட்டே கிடைக்காம கூட பல பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஸ்மாக்டவுனில் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் இல்லாமல் இருக்கிறத வச்சு ஓட்டுவோன்னு சொல்லி WWE பண்ணுறதுனால ஆடியன்ஸோடைய எண்ணிக்கை இந்த அளவு குறைஞ்சிருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ட்ரிபிள் ஹெச் தான் சொல்கிறாங்க. ட்ரிபிள் ஹெச் SmackDown பிராண்டை கொஞ்சம் பார்த்து ஒப்பேத்துனா பழையபடி வியூவர்ஷிப் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது.
அடுத்த செய்தி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியில் வந்து மிக்சடு டேக் டீம் சாம்பியன்ஷிப் அப்படின்னு உண்டு. அது என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் ரெஸ்லரும் பெண் ரெஸ்லரும் சேர்ந்து ஒரு டேக் டீம் சாம்பியன் ஆக முடியும்னா அதுதான் மிக்சடு டேக் டீம் சாம்பியன்ஷிப். இது ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியோடைய ஒரு சாம்பியன்ஷிப். ஒரு ஆண் ரெஸ்லரும் பெண் ரெஸ்லரும் டேக் டீமாக இணைந்து இந்த சாம்பியன்ஷிப்பை வச்சுருக்கலாம். இப்போது WWE சேர்ந்த ஈத்தன் பேஜ் மற்றும் செல்சி கிரீன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த ட்ரிபிள் ஏயோடைய மிக்சடு டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக இப்போ சமீபத்தில் மோதிருக்கிறாங்க. அதில் வெற்றி பெற்று இப்போ அவங்க பிராண்ட் நியூ AEWடைய மிக்சடு டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் WWEல நம்ம பார்க்காத ஒரு விஷயம் என்னதுன்னா, ஒரு ஆண் ரெஸ்லரும் பெண் ரெஸ்லரும் சேர்ந்து டேக் டீம் சாம்பியன் ஆனதே கிடையாது. ஆனால் செல்சி கிரீன் மற்றும் ஈத்தன் பேஜோட காம்போ அப்படிங்கிறது NXT side சூப்பராக இருக்குது. செல்சி கிரீன் SmackDown பிராண்ட் ரசல் சேர்ந்த ரசலராக இருந்தாலும் இவங்களுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்ததுனால இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து டேக் டீம் டிவிஷனில் சண்டை போட வச்சு இப்போ ட்ரிபிள் ஏயோடைய மிக்சடு டேக் டீம் சாம்பியன் ஆகிட்டாங்க. ஒரு சின்ன ஃபோட்டோ இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு WWE கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. பிராண்ட் நியூ வேர்ல்டு ஹெவி weight சாம்பியனான CM bunk அவர் வந்து 7வது முறையாக ஹெவி வெயிட் சாம்பியன் ஆயிருக்கிறாரு. ஸோ அந்த ஹெவி வெயிட் சாம்பியனோட பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து கோடி ரோட்ஸ் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பார். கோடி ரோட்ஸ் கூட மட்டும் இல்லாமல் ஜேட் கார்கில் கூட, ரிக்கி ஸ்ட்ராக் கூட, அவர் வந்து NXTயை சேர்ந்த ரெஸ்லர், அவங்க 4 பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தது இப்போ சோஷியல் மீடியாவில் எப்படி பரவிட்டு இருக்குதுன்னா, AEW சேர்ந்த 4 மிட்கார்டிஸ்ட் இப்போது இங்கே WWEல வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டாங்க. AEW வந்து முழுக்க முழுக்க WWE வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, முழுக்க முழுக்க WWE வந்து AEW மாறிட்டு அப்படிங்கிற கமெண்ட்டை சொல்கிறாங்க. ஏன்னா கோடி ரோட்ஸாக இருக்கட்டும், ரிக்கி ஸ்டாக்காக இருக்கட்டும் அண்ட் ஜேட் கார்கிலாக இருக்கட்டும், இவங்க AEWல ஒரு மிட்கார்ட் சாம்பியனாக இருந்திருக்கிறாங்க. CM bunk மட்டும் தான் ஹெவி வெயிட் சாம்பியன். ஆனால் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு AEW wrestler. WWEக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்போ WWE இருக்கிற பெரிய பெரிய சாம்பியன்ஷிப்பை இவங்க தான் வச்சுருக்கிறாங்க. ரிக்கி ஸ்டாக்கெல்லாம் AEWல FTW champion தான் வச்சுருக்கிறாரு. பெருசாக சாம்பியன்ஷிப்லாம் எதுவும் வச்சதில்லை. FTW சாம்பியன்ஷிப்புங்கிறது ஒரு சின்ன ரெஸ்லிங் கம்பெனியுடைய சாம்பியன்ஷிப். அந்த கம்பெனி அடியோடு அழிஞ்சதுனால அந்த சாம்பியன்ஷிப்பை AEW வச்சுருக்கானுங்க. அப்படிப்பட்ட சாம்பியன்ஷிப்பை வச்ச ரிக்கி ஸ்டாக் NXTல சாம்பியனாகவே இருக்கிறார், மெயின் சாம்பியனாகவே இருக்கார். ஜேரிகா women champion, Cody Rhodes champion and CM Punk world champion. இப்படி 4 பேர் மட்டும் இல்லை, NXT side Ethan page இருக்கிறாரு, அவர் மட்டும் இல்லை, அதே மாதிரி நம்ம பிளாக் மோனே அவங்க இப்போ சமீபத்தில் NXTயுடைய நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி 6 ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா AEWல வந்து இப்போ கரண்ட்லி WWEடைய 6 சாம்பியன்ஷிப்பை கையில் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் CM Punk heavy weight champion ஆனதுக்கு கோடி ரோட்ஸே பார்த்தீங்கன்னா CM பங்கோடைய இடுப்பில் அந்த சாம்பியன்ஷிப்பை கெட்டி விட்டுருப்பார். ஆல் எலைட் ரைடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் சொல்லியிருப்பார். ஏன்னா எல்லாருமே ஆல் எலைட் ரெஸ்லிங் கம்பெனிலேருந்து W வந்திருக்கிறாங்கல்ல, அதனால ஆல் எலைட் ரைடர்ஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு.
இதுதான் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்குது. AEW wrestlers வந்து முழுக்க முழுக்க WWE ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, முழுக்க முழுக்க AEWலேருந்து WWE வரங்க ரெஸ்லர்ஸ்க்கு தான் ட்ரிபிள் ஹெச் வந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வந்து இதன் மூலிமா வந்திருக்குது. ஸோ காய்ஸ், ஃபைனலி நம்ம ஜான்சனால வின்ஸ் மெக்மன் டபிள்யூக்கு வர்றதுக்கான ஒரு பெரிய கேட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிருக்குது. ஆக்சுவலி விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஜான்சனாவுடைய ஃபைனல் மேட்ச் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் 2025ஓட முடியுது, டிசம்பர் மந்த் 13ஆம் தேதி. இந்த எபிசோடுக்கு ஜான்சனாவுடைய முழுக்க முழுக்க அவருக்கு தேவையான ஐட்டங்கள், அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்க போகுது. சாட்டர்டே நைட் மெயினுடைய போஸ்டர் கிரியேட்டிங் கூட கோல்டு கலரில் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னது, அவர் போஸ்டரில் அவர் சாம்பியன்ஷிப் வச்சுருந்தது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இப்போ john cena வந்து ட்ரிபிள் ஹெச் மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட, அதாவது ட்ரிபிள் ஹெச் கிட்டையும் அவருடைய மேனேஜ்மெண்ட்டுக்கிட்டையும் ஒரு விஷயத்தை கோரிக்கையாக வச்சுருக்காங்களாம். வின்ஸ் மெக்மன் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் டூரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு WWE தரப்புலேருந்து பச்சை கொடி காட்டிட்டாங்க. ஸோ வின்ஸ் மெக்மன் WWE பக்கம் வரப்போகிறாரு. மேனேஜ்மெண்ட் ரோல் பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. john cena அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் உருவாக காரணம் யார்? எஸ், வின்ஸ் மெக்மன். வின்ஸ் இல்லையேனில் john cena இல்லை, john cena இல்லையில் வின்ஸ் மெக்மன் அவ்வளோ காசை சம்பாதிச்சிருக்க மாட்டார் டபிள்யூபியில். ஸோ எல்லாத்துக்குமே முதன்மையான காரணம் நம்ம john cena. அப்படிப்பட்ட john cena வளர்ச்சிக்கு காரணமான வின்ஸ் மெக்மன் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் டூரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆசைப்பட்டதுனால, இவர் ஒருத்தர் ஆசைப்பட்டதுனால டபிள்யூ பார்த்தீங்கன்னா அந்த கோரிக்கையை ஏற்றிருக்கிறாங்க. ஸோ ட்ரிபிள் ஹைட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்னதான் இருந்தாலும் சண்டை இருந்தாலும் அவர் டபிள்யூ விற்றுட்டார் அப்படின்னு இருந்தாலும் அவர் மேலே கேஸ் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் ட்ரிபிள் ஹெச்சுடைய மாமனார் தானே. அண்ட் john cena இந்த அளவுக்கு வளர்ச்சதுக்கு காரணமே நம்ம வின்ஸ் மெக்மன் தான். அதனால் வின்ஸ் மெக்மன் டபிள்யூ வர்றதுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பச்சை கொடி காட்டிட்டாங்க. ஸோ வின்ஸ் மெக்மன் சாட்டர்டே நைட் மெயின்ட்டு வரப்போகிறாராம். இந்த செய்தி கண்டிப்பாக வின்ஸ் மெக்மன் ரசிகர்களுக்கு சந்தோஷமான செய்தியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அம்புட்டு தான். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.